கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி. இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி, உம்முடைய அன்பிற்காக நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமைக்காக நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு, இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. குழியில் விழுந்தோரை குனிந்து தூக்கும் அன்பு, குப்பையில் இருப்போரை எடுத்து நிறுத்தும் அன்பு, ஒடுக்கப்பட்டோரை உயர்த்திடும் அன்பு, எந்த காலத்திலும் மாறாத அன்பு. ஒடுக்கப்பட்டோரை உயர்த்திடும் அன்பு, எந்த காலத்திலும் மாறாத அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, இது பூரண அன்பு. மனிதர்கள் மாறினாலும் மாறிடாத அன்பு, மகனாய் ஏற்றுக்கொண்ட மகா பெரிய அன்பு. என்னை மீட்பதற்காய் உலகத்திலே வந்து தன்னையே தந்து விட்ட தகப்பனின் அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, இது பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, இது பூரண அன்பு. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். மத்தேயு 14வது அதிகாரம் 13வது வசனம். Let's turn our Bibles to Matthew chapter 14 and verse 13. இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி வனாந்தரமான ஓர் இடத்துக்கு தனியே போனார். ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு பட்டணங்களிலிருந்து கால்நடையாய் அவரிடத்திற்கு போனார்கள். மத்தேயு 14:13. Matthew 14 and verse 13. When Jesus heard of it, he departed thence by ship into a desert place apart. And when the people had heard thereof, they followed him on foot out of the cities. Here, this verse starts like this. When Jesus heard of it, what was that which Jesus heard of? It was the death of John the Baptist. <clears throat> இயேசு அதை கேட்டு என்று சொல்லி பார்க்கும் பொழுது எதை கேட்டார் என்று பார்த்தீங்கன்னா, யோவான் ஸ்நானனுடைய மரணத்தை குறித்து அவர் கேள்விப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏரோது ராஜாவின் காரியங்களை அவனுடைய பாவத்தை யோவான் ஸ்நானன் கண்டித்து வைத்ததினாலே அவனை சிறையிலே வைத்திருந்தார்கள். ஆனாலும் ராஜா யோவான் ஸ்நானன் சொல்லுகிற காரியங்கள் ஆலோசனையை கேட்டுக்கொண்டு நடந்து கொண்டிருந்தான். அதனால் அந்த ஏரோதியாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய மகளை வைத்து ஒரு சதி செய்து யோவான் ஸ்நானனுடைய தலையை கேட்பாள். கேட்கும்படியாக அவனுடைய மகளை ஏவி கடைசியில் ராஜா தான் வாக்கு கொடுத்தபடியினாலே அதை நிறைவேற்ற அவர் வேண்டியதாக இருந்தது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதனால 9வது வசனம் மத்தேயு 14:9, ராஜா துக்கமடைந்தான், ஆகிலும் ஆணையின் நிமித்தம் பந்தியில் கூட இருந்தவர்களின் நிமித்தமும் அதை கொடுக்க கட்டளையிட்டு ஆள் அனுப்பி காவல் கூடத்திலே யோவானை சிரச்சேதம் பண்ண வைத்தான். இங்கே நம்ம பார்க்கிறோம், ஏன் அந்த ராஜா துக்கம் அடைந்தான் என்றால், அவன் யோவான் ஸ்நானனை கொலை செய்வதற்கு அவனுக்கு அதிகாரம் இருந்தாலும் அவன் உண்மையாகவே அவன் பாவம் செய்திருந்தான். அவன் அதை உணர்த்தப்பட்டிருந்தான். அதாவது நிறைய பேருக்கு மற்றவர்கள் பாவத்தை பற்றி சொல்லும்பொழுது அவங்க உணர்த்தப்படுவாங்க. ஆமாம், அவங்க பாவி என்பது அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் மனம் திரும்பவோ தங்களுடைய செய்கைகளை மாற்றிக்கொள்ளவோ அவங்க அதை செய்ய மாட்டாமல் இருக்கிறார்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா, அதாவது யோவானை சிறைச்சாலையில் வைத்திருந்தான். ஆனால் அவனை கொல்லணும் அப்படிங்கிறது ராஜாவுக்கு பிரியமில்லாது இருந்தது. அவன் ஒரு ஆணை கொடுத்தான், உனக்கு என்ன வேணுமோ கேளு என்று. அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை யோவான் ஸ்நானனுடைய தலையே அவங்க கேட்பாங்க அப்படின்னு. அதனால தான் ராஜா துக்கம் அடைந்தான் என்று சொல்லியிருக்கு. அவனை கடைசியில் சிரச்சேதம் பண்ணிவிட்டாங்கன்னு பார்க்குறோம். அவனுடைய சீஷர்கள் வந்து உடலை எடுத்து அடக்கம் பண்ணி பின்பு போய் அந்த சங்கதியை இயேசுவுக்கு அறிவித்தார்கள். இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி, அவர் படவுல ஏறி வனாந்தரமான ஓர் இடத்துக்கு அவர் சென்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். Jesus went to the desert place for peace, quietness as well as loneliness. He wanted to be stay a bit away from the people for two reasons. One is the death of John the Baptist, which gave him a little bit of worry in his heart. அதாவது யோவான் ஸ்நானன் மேலே அவர் இயேசுக்கு முன்னோடியாக வந்தவர் என்று சொல்லி பார்க்கிறேன். John the Baptist was the forerunner of Jesus Christ. அவன் நல்ல எலியாவின் பலமும் ஆவியும் நிறைந்தவனாயிருந்தான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
அவர்களுடைய மரணம் வந்து இயேசுவுக்கு ஒரு வேதனையை தந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்காகவும் and Mark, if you read in Mark 6 and verse 31, Mark 6வது அதிகாரம் 31வது வசனம், அவர் அவர்களை நோக்கி வனாந்தரமான ஓரிடத்திற்கு தனித்து சற்று இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள் என்றார். ஏனெனில் வருகிறவர்களும் போகிறவர்களும் அநேகராய் இருந்தபடினால் போஜனம் பண்ணுகிறதற்கும் அவர்களுக்கு சமயம் இல்லாதிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். They did not have much time as to even eat food. வருகிறவர்கள் போகிறவர்களும் அதிகமான ஊழியங்கள், அவருக்கு சாப்பிடக்கூட நேரம் இல்லாதபடிக்கு ஒரு ரெஸ்ட் இல்லாமல் அவர் இருந்ததுனால சற்று இளைப்பாறும்படி போகலாம் என்று அவர் டிசைட் பண்ணி அவங்க போகிறாங்க. இன்னொரு ஒரு ரீசனிங் பார்த்தீங்கன்னா மத்தேயு 14:1-2 நம்ம வாசிக்கிறோம். மத்தேயு 14வது அதிகாரம் 1-2 அக்காலத்தில் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோது இயேசுவின் கீர்த்தியை கேள்விப்பட்டு தன் ஊழியக்காரரை நோக்கி, இவன் யோவான் ஸ்நானன், இவன் மரித்தோரிலிருந்து எழுந்தான், ஆகையால் இவனிடத்தில் பலத்த செய்கைகள் விளங்குகிறது என்றான். அப்போது இவர் இயேசுவை வந்து பார்க்கணும், என்ன இயேசு இப்போ யோவான் ஸ்நானனுக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியம் நேர்ந்ததுனால தனக்கும் இவனால் ஒரு டேஞ்சர் இருக்குங்கிறத இயேசு அந்த இடத்துல ஒரு சென்ஸ் பண்ணி he just wanted to go a little bit away. அப்படியாக இயேசு வந்து ஒரு படகை எடுத்துக்கொண்டு, அதனால இயேசு படவில் ஏறி, இயேசுவும் அவருடைய சீஷர்களும் படவில் ஏறி அவங்க வனாந்திரத்துக்கு போகிறாங்க. ஆனால் இயேசு இந்த மாதிரி தனியே போனார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு பட்டணங்களில் இருந்து கால்நடையாய் அவரிடத்திற்கு போனார்கள். The people, when they heard that Jesus had gone to a lonely place, they followed him on foot out of the cities. அப்போ திரளான ஜனங்களை பார்க்கும் பொழுது இங்கே 14வது வசனம், இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்களை மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் என்று வாசிக்கிறோம். ஆனால் மார்க்கில் நீங்கள் வாசிங்கன்னா மார்க் 6 verse 34, இயேசு கரையில் வந்து அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி. In Matthew it is said that Jesus had compassion. Okay, Jesus was moved with compassion toward them and healed the sick. It is written in Matthew. But when it is said in Mark, it says Jesus saw them like people without a shepherd. If you read Mark 6 verse 34, and the people saw them departing, <clears throat> and Jesus, when he came out, saw much people and was moved with compassion toward them, because they were as sheep not having a shepherd, and he began to teach them many things. அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக இங்கே நம்ம பாடினது போல ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு. அவருக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. அவர் வந்து ஒரு துக்க செய்தியை கேட்டு, எப்பயுமே நம்ம வந்து இந்த மரணத்தின் செய்திகளை கேட்கும் பொழுது we get shattered, that too when our close relatives, அந்த மாதிரி நெருங்கின ரிலேஷன்ஸ். இன்னொன்று யோவான் ஸ்நானன் பார்த்தீங்கன்னா வாலிப வயதிலே அவர் மரிக்கிறார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது not only that he is an anointed person, ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், நல்ல வாலிப வயதில் இருந்து நல்ல கர்த்தருக்காக, வாலிப வயதாக இருந்தாலும் சரி வயோதிபராக இருந்தாலும் சரி, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், நல்ல அபிஷேகத்தில் நிறைந்து வாழ்கிறவர்கள் ஒரு குடும்பத்திலே மரிக்கும் பொழுது it leaves such an emptiness in that house. ஆனாலும் அந்த ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலையில கூட இயேசு ஜனங்களுக்காக அப்படி அவங்க வந்து கால்நடையாக வருகிறதை பார்த்து அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுதான் இயேசுவின் உண்மையான அந்த அன்பு. அவர் சரீரத்தில் இருக்கும் பொழுது எவ்வளவோ அவருக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் he had time for the people. He was moved with compassion toward the people and he started teaching them many things. இந்த நாட்களிலும் கூட அவர் நமக்காகவே இருக்கிறார். பிதாவின் வாழ்ந்த பரசத்திலே நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய துக்கங்கள் வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார். அதனால் நம்ம ஆண்டவர்கிட்ட போகும்போது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை புறம்பே தள்ள மாட்டார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பை ஆண்டவரே இந்த பேசேஜில் எங்களால் காண முடிந்தது கர்த்தாவே, ஸ்தோத்திரம். இன்னும் உம்முடைய அன்பை நாங்கள் புரிந்து கொள்ள இயேசுவே நீர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.